ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. என் புருஷன் பேசின ரெக்கார்டுன்னு ஒன்று போட்டிருப்பேன், எப்படிலாம் பேசுகிறாருன்னு. அதில் என்னை மட்டும் கிழிக்கிறதுக்கு ஆகுன்னா வாரீங்களே. ஒரு பொண்ணை வந்து எப்படி மதிக்கணும்னு உங்களுக்குலாம் தெரியாதா? இல்லை பொண்ணுங்க தானே நீங்கள்லாம், இல்லை பையனுங்களா நீங்கள்லாம்? ஆ, இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஆ, பிச்சை எடுத்தேன்ல உங்ககிட்ட, தெரியும்ல? அந்த பிச்சையை எடுத்ததுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? யார்? நானா? அவன்தான், அவன்தான் இன்னமும் என்னை பேசுகிறான் பாருங்க. அதை பார்க்குறதுக்கு, அதை கேட்டு ஒரு ஆறுதல் சொல்லணும்னாலும் பரவாயில்ல, நீ பேசுகிறது தான் தப்பு. ஆ, நான் பேசுகிறது தப்பா? ஆ, என்னை பிச்சை எடுக்கிறதுக்கு ஆளாக்கி விட்ட அவனை நான் பேசினா அதுவும் பேசக்கூட இல்லை, அவன் தான் என்னைய பேசுகிறான். நீ யாரையோ வச்சிட்ருக்க, அப்போ அது உண்மையா? ஆ, அது உண்மை. இங்கே போய் தான் நான் உங்ககிட்ட பிச்சை கேட்டுட்டு இருந்தேனா? ஏ, நான் டேரெக்டாகவே நான் உங்ககிட்ட பேசுகிறேனே, டேரெக்டாகவே உங்களை கேட்குறேன், நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஆ, எப்படி இப்படி இருக்கீங்க மனுஷங்கள்லாம்? ஆ, நான் அடுத்தவனை வச்சுருக்கேன். ஆ, ச்சே, இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எதுவும் சொல்கிறதுக்கும் இல்லை உங்களை பற்றி. அப்புறம் அவன் என்ன பேசுனா, அதுக்கப்புறம் என் அப்பனை பற்றி, எங்கள் அப்பாவை பற்றி பேசுகிறான். எங்கள் அப்பாவை பற்றி பேச துளி கூட அவனுக்கு அருகதை இருக்கா? அவனை மாதிரியே எங்கள் அப்பா. ஆ ஆ மானம் கெட்டவனு அவனை இன்னமும் எனக்கு நினச்சா வெறி தான் வருது. இன்னமும் நான் பேச தான் செய்வேன். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன பண்ண முடியும் உங்களால்? இல்லை நான் கேட்குறேன், அவ்வளோ பேச்சு பேசுகிறான் என்னைய, அதையே உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. நான் பேசினா மட்டும் ஏன் நீ பேசுகிறது தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க? நான் அந்தளவுக்கு நான் வலியும் வேதனையும் நான் அனுபவிச்சிருக்கேன், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அவனால். சரியா? அதனால தான் நான் பேசுகிறேன். சரியா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்காமல் பேசாதீங்க தயவுசெய்து. இதுக்கப்புறமும் நீங்கள் பேசுனீங்கன்னா எனக்கு ஒன்றும் இல்லைங்க.